Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இதில் நாலு கரண்டி கோதுமை மாவு எடுத்திருக்கேன். சக்கரவள்ளி கிழங்குல குழிப்பணியாரம் செய்யலாம். அது ரொம்ப ஆரோக்கியமானது. அதுக்கு ரெண்டு கரண்டி அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கிறேன். இது கூட ஒரு மூணு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கிறது போட்டுக்கலாம். சக்கரவள்ளி கிழங்க வேக வச்சு வச்சுருக்கேன். தோலை உரிச்சிட்டு அதை மசிச்சு எடுத்துக்கலாம். இது கூட உப்பு போட்டுக்கலாம். வெல்லத்தை நுணுக்கி போட்டுக்கலாம். இனிப்புக்கு அதிலே கொஞ்சம் தித்திப்பு இருக்கும், கொஞ்சமாக போட்டுக்கலாம். இது கூட ஒரு கையளவுக்கு தேங்காய் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி தெளித்து வெல்லம் ஊறுறதுக்கு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மரவள்ளி கிழங்க மசிச்சு விட்டு இதில் பசைஞ்சிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் ஒரு கா தண்ணி ஊற்றி வெல்லம் மெல்ட் ஆகுறதுக்காக வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம கிழங்க போட்டு மசிச்சதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றி லெவல் பசைஞ்சிக்கணும். பாருங்கள், சக்கரவள்ளி கிழங்க ஆறட்டும். தோலை உரிச்சிட்டு மசிச்சு விட்டுட்டு இதில் போட்டு பிசையலாம். சக்கரவள்ளி கிழங்க பாருங்கள், நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். ஒரு பெரிய கிழங்கு, ஒரு சின்ன கிழங்கு. இப்போ இந்த மாவோட இதை போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கையால் பிசைஞ்சு விடணும். பாருங்கள், இதை போட்டு கையாலேயே பிசைஞ்சு விட்றேன். பிசைஞ்சு விட்டு மாவு பதத்துக்கு நம்ம கொண்டு வரணும். எல்லாம் பண்ணிட்டு காமிக்கிறேன். எல்லாத்தையுமே போட்டு நல்லா இது பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் வெல்லம் மெல்ட் ஆகணும். அதனால் இப்படியே மூடி வச்சிடலாம் ஒரு கால் மணி நேரத்துக்கு. மாவு நல்லா இப்போ மெல்ட் ஆகியிருக்கு. இந்த பதத்துக்கு இப்போ குழி பணியாரம் ஊற்றலாம். கல்லில் ஃபஸ்ட்டு லைட்டாக கொஞ்சம் நெய் அப்படி ஒரு ஒரு சொட்டு இப்படி விட்டுருக்கேன். விட்டுட்டு இப்போ நம்ம ஊற்றலாம். குழியில் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் பிள்ளைங்களுக்கு பிடிக்காதவங்க எல்லாத்துக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. சுகர் உள்ளவங்களுக்கும் இது எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. அதை நம்ம பெரிய இதில் சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சு கொடுத்தா ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிடுவாங்க எல்லாரும். ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் இது மாதிரி உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இது நான்ஸ்டிக்கு தான், ஆனால் கொஞ்சம் நெய் ஊற்றினா தான் டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. அதனால் லைட்டாக ஊற்றிருக்கேன். கையில் வச்சு நல்லா ஊற்றிட்டு சிம்மில் போட்டுறணும். போட்டு இப்போ நம்ம இப்படி பரட்டி பரட்டி விட்டுறலாம் எல்லாத்தையும்.
இப்படி பரட்டி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இதானோடனே சிம்லேயே போட்டு எடுத்தால் தான் உள்ளே நல்லா மாவு வெந்திருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரௌன் ஆக விட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எடுத்துடலாம் இதை. பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக பாருங்களேன், சூடாக இருக்குது பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.